ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. கோவைக்காய் பொரியலை வந்து எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கோவைக்காய் வந்து கசப்புத்தன்மை உடையதுங்க. அது கசப்புத்தன்மை நீக்கி நல்லா டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய கோவைக்காய் பொரியலை தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எலசாக இருக்கிற கோவைக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகுங்க. ஆயிலே ஃப்ரை ஆகிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நீட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் ஒன்று ரெண்டு கொஞ்சம் லைட்டாக பழுக்கு ஸ்டேஜில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பழுத்த பழமும் போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கோவைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். நேச்சுரலாக நான் வந்து நிலக்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நூறு கிராம் ஆட் பண்ணி நல்லா அந்த மாதிரி வறுத்து நல்லா ப்ரௌனிஷாக வறு வறு ப்ரௌனிஷ் வர அளவுக்கு வறுக்கணுங்க. இந்த கோவைக்காய் பொரியலுக்கு வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் மசாலா எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. நான் இப்போ செய்கிறதாங்க. இப்போ வந்து கடலக்கொட்டையை வந்து நல்லா இந்த மாதிரி கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம், அல்லது நிலக்கடலைன்னு சொல்லுவோம், அல்லது வேர்க்கடலைன்னு சொல்லுவோம். மூணு பேர் இருக்குதுங்க அதுக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி வேர்க்கடலையை வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். தோல் நீக்கிட்டு நம்ம வந்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரமிளகாய் வந்து தேவையான அளவு நான் வந்து ஒரு எயிட்டோ நைனோ ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஒன் ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. கொஞ்சம் விட்டாலே தீஞ்சிருங்க. இல்லை கரெக்டாக பார்த்து எடு எடுத்து இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வந்து தோல் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையும் காய காய்ந்த மிளகாய், நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் ஒன் ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு ஸ்டேஜில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானல் வந்து ஒரு டூ அல்லது த்ரீ ஸ்பூன் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை எண்ணெயில் தாங்க செஞ்சுருக்கேன். நான் ஒரு ஃபோர் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அதாவது கோவக்காய் வந்து நல்லா வேகணுங்க. அதுக்காக நான் வந்து ஃபோர் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெய் சூடு ஏற்றுங்க. நல்லா சூடு ஏறணும். அரை ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியணுங்க எண்ணெயிலே. கடுகு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து தீச்சிருவாங்க, அந்த மாதிரி தீக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்மால் சைஸ் ஆனியன் வந்து பெரிய வெங்க பெரிய ஆனியன், அதாவது வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நீட்டு வாக்கில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க. அப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தாராளமாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காஞ்சி மிளகாய் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. நல்லா நல்லா வதங்கணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்மளுடைய கோவைக்காய் கட் பண்ணி வச்சுருக்க கோ கோவைக்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
இது பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீனிஷாக வேறு லெவலில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த கலரு. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா ஒரு அட்லீஸ்ட் டென் மினிட்ஸாவது ஆகணுங்க இது குக் ஆகிறதுக்கு. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. கோவைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விடுங்க. கோவைக்காய் கோவைக்காய் வந்து சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கான டிஷ் தாங்க இது. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா அந்த ஆயிலே நல்லா வேகணுங்க கோவைக்காய். அப்போ தான் அந்த கசப்பு தன்மைலாம் போக்கி டேஸ்ட்டாக வருங்க. அதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து ஆயில் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கிளறி கிளறி விடுங்க. இல்லைன்னா அடி தீ பிடிச்சிரும். இப்போ சைடில் போய் கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது பாருங்க, அந்த அளவுக்கு விடக்கூடாதுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோவைக்காய் வந்து நல்லா வேகிறதுக்காக நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் தேவையான அளவு. ஒரு ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதுமானதுங்க. சாரி, தூள் உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா கோவை கோவைக்காய் வந்து நல்லா வெந்து செவந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா ப்ரௌன் கலர் வரணுங்க. நல்லா எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் சாஃப்ட்னஸ் வரும், கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்காக நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ப்ரௌனிஸ் கலர் வந்த பின்னாடி ஒன் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கோவக்காய் நல்லா இருக்குது பாருங்கள், ஹெவி டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே அது கடிச்சு சாப்பிடும்போது இந்த கத்திரிக்காய் தொக்குக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட் வருங்க இந்த கோவை கோவைக்காய். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கோவக்காய் வந்து செக்கச்சவேன்னு சிவந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி five to ten minutes masala போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிரிப்ஸியாக நல்லா ஸ்பைஸியாக இருக்குங்க அந்த கோவக்காய் பொரியல். நீங்கள் நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணால் இனிமேலுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேர்க்கடலை தூள் வந்து நான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம அரைச்சி வச்ச விழுது ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிங்க இல்லையா, அந்த தூள் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். மசாலா தூள் வந்து ஆட் பண்ண போகிறேன். அதில் வந்து சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால வாசனையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரண கோளாறு இருந்தாலும் சரி பண்ணுங்க. ஹெவி டேஸ்ட்டுங்க, சொல்லவே தேவையில்லைங்க. சுட சுட சாதத்தில் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஊறுகாய் ஸ்டேஜ் அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்திருக்குங்க. நம்மளுடைய கோவக்காய் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வெந்து வந்திருக்கும், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃபைனல் ஸ்டேஜ் பாருங்கள். நம்மளுடைய ஃபேவரட்டான கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஒரு கொத்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாதத்தில் சாப்பிடும்போது ஒரு தட்டு சாதம்னா கூட காலியாயிருங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. நம்மளுடைய ஸ்பைசியான கோவைக்காய் பொரியல் வந்து தயாருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.